போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்போட்டி எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்ற ஓட்டப் போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர் சீர்காழியில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப் போட்டி நடைபெற்றது இந்த போட்டியானது புத்தூர் பகுதியில் தொடங்கி சீர்காழி தமிழிசை மூவர் மணி மண்டபம் வரை எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்றது இதில் சீர்காழி பகுதியைச் சேர்ந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பங்கேற்று போட்டியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போதைப் பொருளானது சமுதாயத்தை சீரழித்து வருவதாகவும் அதனை முற்றிலுமாக அகற்றுவதற்கு தமிழக முதல்வர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதற்கு இந்த மேரத்தான் நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என நம்புவதாகவும் போதைப் பொருள் பொருளானது அதனை உட்கொள்வர்கள் மட்டுமல்லாது அவர்களை சார்ந்து இருப்பவர்களையும் பாதிக்கக்கூடிய எனவே இந்த பழக்கத்தை நாம் முற்றிலுமாக விட்டு ஒழிக்க வேண்டும் சீர்காழி உட்கோட்டத்தை பொறுத்தவரை இங்கு உள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் சீர்காழி பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல்களை சரி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சட்ட விரோதமாக யாரேனும் செயல்பட்டால் அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார் போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தின் ஒரு முன்னோடி திட்டமாக ஒரு மாரத்தான் மினி மாரத்தான் ஒன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்கள் அது குறித்து தான் இன்று வந்திருந்தேன் அஹ் போதைப் பொருளானது நம்முடைய சமுதாயத்தை மிகவுமே சீரழித்து வருகின்றது ஸோ அதனை முற்றிலுமாக அகற்றி அகற்றுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் அதற்கு இந்த விழிப்புணர்வு மாறத்தான் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று நம்புகின்றேன் போதைப்பொருள் பழக்கத்தை நாம் அடியோடு அனைவரும் வெறுத்து ஒதுக்க வேண்டும் அந்த போதைப் பொருளானது அதனை உட்கொள்பவர் மட்டுமல்ல அவரை சார்ந்திருக்கும் அனைவருமே அளிக்கக்கூடிய தன்மை கொண்டது அதனால் அதனை நாம் கண்டிப்பாக முக்கியமாக உட்கொளிக்க வேண்டும் ஆஹ் சீர்காழி உட்கோட்டத்தினை பொறுத்தவரையில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அதே போன்று சில இடங்களில் போக்குவரத்து நெரிசல்கள் உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன அதனையும் சீரமைப்பதற்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அதே போன்று சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இரும்புக்கரம் கொண்டு கொடுக்கப்படுவார்கள் நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க